இனி வராது. வெயில் அடிச்சோன்னா இன்னும் வாடும்.
மிளகா கண்டு வைக்கிறேன்.
ஓ ஓ
ஏக்கர் பப்பாசி பாதிக்கப்பட்டது.
அதான் நாங்கள் இப்போ கொம்பனி போனா அந்த
ஓ, அங்க வேணும் எடுக்கும்.
அந்த விவரங்கள் இப்போ விளங்கும்.
அதுக்கான டீட்டெயில்ஸ் இல்லை. ஓ
நான் கதைக்கிறோம். இப்போ சுவரம் இப்போ ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த மாத முடிவுக்கு வைப்பாங்க போலோட முல்லைத்தீவு சொன்னவர்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி வவுனியா மன்னாரும் வைப்பேன். நான் நான் வவுனியால இதை கேள்வி எழுப்புறோம்.
ஆமாம் ஆமாம். ஓ
ஆ
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பப்பாசி தோட்டங்கள்
ஒருத்தரும் வந்து பார்க்கல என்ன இங்க எங்களுக்கு அரசாங்க சார்பா வந்து அங்க சங்கத்துக்கும் வந்து கதைச்சிருக்கலாம்.
ஓ
கொண்டு கதைக்கணும்.
இல்ல இல்ல எனக்கு இவர் நான் என்ன நம்பர் வந்து என்னோட கதைச்ச நீங்க வந்து புள்ளி விவரத்தை தான் அளவில் கேட்டவங்க எனக்கு. ஓ, இழப்பீடு கொடுக்குற நடைமுறையும் கேட்கல.
ஜிஎஸ்ஆக்களும் அதுக்கு பிரதேச சபை என்ன
ஓ அது கொடுக்க சொல்லி கதைச்சவர் பிரதேச
ஒரு மாதம் ரெண்டு மாதம் பயிரில் அப்படி ஓ விவசாய திணைக்களம் இஎஸ்ஆர் எல்லாருமே கொடுக்க சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னீங்க? வவுனியா வடக்கு பப்பாசி செய்கை கிட்டத்தட்ட அஞ்சூறு பயனாளிகள் அரை ஏக்கர் படி இருநூற்றி ஐம்பது ஏக்கரில் இந்த பப்பாசி பயிர் செய்கையை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த அடைமழை காரணமாக இந்த பயிர் செய்கை செய்யப்பட்டிருப்பதை என்னிடம் தெரிவித்து இன்று நான் அதை நேரடியாக பார்வையிட்டேன். மிக மோசமான அளவு, அதாவது கிட்டத்தட்ட அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கும்போது நானும் நேரடியாக பார்த்ததில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வீதமான செய்கை, இந்த பப்பாசி செய்கை அழிவடைந்துள்ளது. மிகுந்த செலவும் அதுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வாழ்வாதாரம், இந்த பப்பாசி செய்கையின் ஊடாக இந்த வாழ்வாதாரத்தை நம்பித்தான் இந்த குடும்பங்கள் இதற்கான முதலீடுகளை இட்டு இவர்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டார்கள். இப்போது பெய்த அடமழை காரணமாக மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதால் சரியாக நொந்து போயுள்ளார்கள்.
இதை பற்றி கிராம அலுவலர் மற்றும் விவசாய பகுதி எல்லாரும் வந்து பார்த்ததாகவும் சொல்லுகின்றார்கள். தங்களுக்கு இதனூடாக இந்த அழிவுகளுக்கு ஏற்ப நஷ்ட ஈடு கிடைக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றார்கள். நிச்சயமாக நான் இது சம்பந்தப்பட்டவர்களோடு தொடர்பு கொள்ளுவேன். அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் இந்த விடயத்தை தெரிவிக்க உள்ளேன். இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த அழிவுகளுக்கான உதவிகள் கிடைக்க வேண்டும், கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். உண்மையிலேயே மிகவும் நொந்து போயுள்ளார்கள். அந்த பப்பாசி மரங்கள் எல்லாம் விழுந்து போய் கிடப்பதை பார்க்கும்போது இதை நம்பி பயிரிட்டவர்கள் அறுவடைக்காக காத்து கொண்டிருந்த நேரம் இப்படியான வெள்ளம் வந்து மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நினைக்கும் போது மிகவும் கவலையாக இருக்கின்றது. நான் நிச்சயமாக இதை உரிய இடங்களின் கவனத்துக்கு கொண்டு செல்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
எங்களுக்கு இதில் வந்து அரை ஏக்கர் பப்பாசி திட்டத்தில் வந்தது. இதில் வந்து எங்களுக்கு இப்போ காய்ச்சி வருமானம் வார நேரத்தில் அடமழை கூடுதலாக மழை பெய்ததால் எங்கள் தோட்டம் முட்டை அழிஞ்சிட்டுது. கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு எட்டு லட்சத்துக்கு மேலே செலவழிச்சிருக்கிறோம். இப்போ வருமானம் பெருசாக எடுக்க இல்லை, எங்களுக்கு நட்டம்தான். இப்போ இனி வருமானம் வார நேரத்தை இப்போ நல்ல விலையும் விற்கிது, எங்களுக்கு இப்போ காய் இல்லை, எல்லாம் அழிஞ்சிட்டு. மழை கூடுனா மழை மழை வெள்ளம் போட்டோடனே இது எனக்கு மட்டும் இல்லை, இல்லை கன தோட்டங்கள் இப்படி அழிஞ்சு போச்சு. முட்டை வவுனியா வடக்கில் கனவேருக்கு பாய்ச்சி. நாங்கள் இது சம்பந்தமாக இப்போ எங்களோட ரவிகரன் எம்பிட்டையும் அறிவிச்சிருக்கிறோம். நட்ட வீடு எங்களை பெற்று தரலாம்னா பப்பாசியை பற்றி அரசாங்கமும் அறிவிக்க இல்லை. மற்ற இது பயிர்கள் நெல்லுகளுக்கெல்லாம் அறிவிச்சிருக்கோம், ஆனால் பப்பாசியை பற்றி அறிவிக்க இல்லை. ஆனால் இதுதான் கூடுனா முதல் இந்த வயலை விட இதை கூடுதலான முதல் செலவழிச்சு தான் இதை எடுக்கணும். அப்போ எங்களுக்கு பாரிய நட்டம் தான் இதால். ஏதாவது நட்ட வீடு பெறலாமண்டா அப்படி ஏதாவது ஒழுங்கு செய்யணும் உங்களுக்கு.
சுமார் எட்டு லட்ச எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட நிதியை செலவழித்து இந்த பயிற்சியை நாங்கள் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த பப்பாளி பயிற்சியை கடந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதியில் பெய்த க கடும் வெள்ளம் காரணமாக எங்களுடைய விவசாயிகளுடைய அநேகமான பப்பாசி தோட்டங்கள் அழிந்து கொண்டிருக்குது, அழிந்து அழிந்து விட்டது. அப்போ இதுக்கு ஒரு இழப்பீடை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அந்த இதால் நாங்கள் இப்போ இந்த சவியரன் சாருக்கு இதை கூட்டிக் கொண்டு வந்து நேரில் காட்டியிருக்கிறோம். நேராக வந்து எங்களுக்கு பார்த்து இதுக்குரிய ஒரு தீர்வை வழங்குறேன்னு சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு ப பயனாளியும் நாங்கள் அரை அரை ஏக்கருக்கு செய்திருக்கோம். அரை ஏக்கரண்டா நானூற்றி நாற்பது நானூற்றி இருபது பப்பாசி கன்றுகள் வரும். அதில் அன்னளவாய் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கு முற்றாக அழிஞ்சு விட்டது, சில பேருக்கு பகுதி அளவில் அழிஞ்சு விட்டது. அப்போ இதை எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்தபடியாக எங்களுக்கு இதுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இது திணைக்களங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம், அறிக்கைகளும் கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கம் தான் இது பார்த்து இது எங்களுக்கு ஒரு உதவியை செய்தால் இந்த விவசாயிகள் அவ்வளோ பேருக்கும் ஒரு நன்மையாக இருக்கும் என்று நான் கருதுகிறோம்.
இந்த மழை அதிக மழை பெய்த காரணத்தினால பப்பாசிகள் எல்லாம் வேரழுகல் நோய் ஏற்பட்டு எங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு மரம் அழிவடைந்துள்ளது. அதன் காரணமாக எங்களுக்கு இப்போ பொருளாதார பிரச்சனை ஒன்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, இதை நம்பி நாங்கள் முற்றுமுழுதாக ஈடுபட்ட காரணத்தால் பொருளாதார வா இழப்பு ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் இப்போ நான் எங்களுக்கு என்னென்று சொன்னால் இந்த திரும்ப மீள இதை இப்போ நடுகை செய்து திரும்ப இதை நாங்கள் எங்களது தொழிலை திரும்ப மீள உருவாக்கம் செய்வதற்காக இதற்கான ஒரு இழப்பீட்டை நாங்கள் பயனாளிகளாகிய நாங்கள் எதிர்பார்த்து இருக்கின்றோம். இந்த பயனாளிகள் எல்லாருடைய நிலைமையும் இவ்வாறு தான் இருக்கு. அவர்களும் அவ்வாறான கோரிக்கைகளை தான் விடக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் அனைத்து இப்போ அந்த இருநூற்றி ஐம்பது அஞ்சூறு பயனாளிகள்லையும் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ஏக்கரில் செய்யப்பட்டிருந்தது. அதிலே இப்போ முற்று முழுதாக இப்போ அறுபது வீதத்துக்கு மேலே அழிவடைந்தது. மரமெல்லாம் அழிவடைந்து மரங்கள் சாய்ந்து விழுந்துள்ளது.
செந்தூரன். நான் வவுனியா வடக்கைச் சேர்ந்த நயனாவோடு பிரதேசத்திலே பசுமை அக்ரோ ப்ராடக்ட் லிமிடெட் கம்பெனியினுடைய முகாமையாளராக கடமையாற்றி வருகின்றேன். எங்களுடைய கம்பெனியானது வவுனியா வடக்கிலே அஞ்சூறு பயனாளிகளை தெரிவு செய்து விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தினூடாக பயனாளிகளுக்கு குறிப்பிட்ட உள்ளீடுகளை வழங்கி பப்பாசி மிளகாய் பயிர்ச்செய்கை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் ஒரு பயனாளிக்கு அரை ஏக்கர் என்ற அடிப்படையில் இருநூற்றி ஐம்பது ஏக்கரிலே பப்பாசி மிளகாய் செய்கை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த தற்பொழுது பெய்து வருகின்ற மழை காரணமாக எங்களுடைய பயனாளிகளுடைய தோட்டங்கள் முழுமையாகவும் பகுதியளவிலும் முற்றாக சேதமடைந்திருக்கின்றது. அந்த பயனாளிகளுக்கான இழப்பீடுகள் என்ற அடிப்படையில் இதுவரை எந்த ஒரு திணைக்களமும் இழப்பீடுகள் வழங்குவதற்கு முன்வரவில்லை. ஆனால் அதற்கான தரவுகளை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இருந்த போதிலும் இழப்பீடுகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. சில பயனாளிகளுடைய பப்பாசி இது வந்து அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே முழுமையாக சேதமடைந்திருக்கின்றது. குறிப்பிட்ட பயனாளிகள் அறுவடைக்கு தயாராகின நிலையில சேதமடைந்திருக்கின்றது. சில பயனாளிகள் வந்து ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஆகிய நிலையிலே பயிரிலேயே அழிவடைந்திருக்கின்றது. இவ்வாறு எங்களுடைய வவுனியா வடக்கிலே இருபத்தொரு கிராம சேவர் பிரிவிலே எங்களுடைய பப்பாசி திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அத்தனை கிராம சேவர் பிரிவுகளிலும் எங்களுடைய பப்பாசி செய்கையானது இந்த மழை காரணமாக பாதிப்படைந்திருக்கின்றது.